இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் வந்து சினிமா உலகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆச்சு. சும்மா சொல்லக்கூடாது. வந்து அபூர்வ ராகங்கள் அடி ஓப்பன் பண்ண கேட்டு இன்றைக்கி vettaiyan release 10ஆம் தேதி. அது பிறகு பார்த்தீங்கன்னா கூலி ஷூட்டிங் போயிட்டுருக்கு சன் டிவி. அதனால் தொடர்ந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு ஹீரோவாக இவ்வளோ காலம் கிட்டத்தட்ட 73 வயதிலும் அவர் சூப்பர் ஸ்டாராக தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய ஆச்சரியம், அதிசயம், உண்மை, அவருடைய இறைவனுடைய வரம் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா எம்ஜிஆர் அவர்களே பார்த்தீங்கன்னா 70 வயது வரைக்கும் தான் அவருடைய ஆயுள் காலமே இருந்துச்சு. அது வரைக்கும் தான் இருந்தார். 60 வருஷம், 60 வயசு வரைக்கும் சினிமாவில் இருந்தார். 10 வருஷம் அரசியலில் சிஎம்மாக இருந்தார். 70 வயசில் அவர் இறந்து விட்டார். அதுமாதிரி விஜயகாந்த் ஆயுள் பார்த்தீங்கன்னா 71, ஜெயலலிதா அம்மா பார்த்தீங்கன்னா 69, இவ்வளவு தான். 70 வயசு வரைக்கும் இல்லைங்கிறது ஒரு உண்மை. ஆனால் இவர் 73 வயசுலேயும் கிட்டத்தட்ட 100 கோடி 125 கோடி ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து கொண்டு இருக்காருன்னு நினைக்கும் போது உண்மையிலே ஆச்சரியம், அதிசயம் எல்லாமே. இப்போ வந்து vettaiyan அப்படின்னு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த vettaiyan எப்படி இருக்கும், தேருமா தேராதா, ஓடுமா ஓடாதா அப்படின்னு எல்லாருக்குமே டவுட்டு. ஏன்னா என்னங்க ஃபஸ்ட்டு ரஜினி சார் படம் இதை போய் ஓடுமா ஓடாதான்னு கேட்குறீங்க. ஏன்னா அவங்க ரிலீஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா விஜயதசமி, சரஸ்வதி பூஜை, ஒரு 4 நாள் லீவு. இந்த 4 நாள் லீவில் நிச்சயமாக 400 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணிவிடும். அது உண்மை. ஏன் தெரியுமா? படத்தை வந்து நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ ஆடியன்ஸ், ஓப்பனிங் ஆடியன்ஸ் இருக்கான். யாருக்கு? விஜய் சாருக்கு, அஜித்துக்கு, ரஜினி சாரு, கமல் சாருக்கு இருக்குது. அந்த ஓப்பனிங்கில் 4 நாள். இப்போ கோட்டு பார்த்தீங்கன்னா படம் குப்பை தான், அது ஓடாதுன்னு முதலே நாங்கள் சொல்லிட்டோம். இருந்தாலும் அந்த 4 நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 400 கோடி ரூபாய் கலெக்ஷன் தான். 400, நான் விருதுநகரில் படம் பார்த்தேன், அந்த 4 நாள் ஹவுஸ்ஃபுல் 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 தான். அந்த ஓப்பனிங் அவங்களுக்கு இருக்குது. அது லீவ் நாளாக இருக்கணும். அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, படம் எப்படி இருந்தாலும் செலிப்ரேட் பண்ணணுங்கிறதுக்காக வந்து ஒரு டோக்கன், ஒரு டாஸ்மார்க்கில் ஒரு டோக்கன் போட்ட மாதிரி, சாப்பாட்டுக்கு ஒரு பிரியாணி கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு போயிடுவான். நல்லா படம் பார்த்துட்டு போய் நல்லா இல்லை சார்ட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் அந்த 4 நாள் 5 நாள் கலெக்ட் பண்ணி இவங்க உடனே 400 கோடி ரூபாய், 500 கோடி ரூபாய் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்கங்கிறது ஒரு உண்மை. இந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரஜினி சாரை வச்சு இது 4வது படம். ஃபஸ்ட்டு சங்கர் சார் பண்ணார் 2.0 அப்படின்னு, அதாவது எந்திரன் 2, அது பெரிய சூப்பர் சூப்பர் டப்பா. அதுக்கு பிறகு இந்த ஏஆர் முருகதாஸ், ஏன்னா அவர் தான் லைக்காவையே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கி வச்ச டைரக்டர், அவரை வச்சு தர்பார் அப்படின்னு ஒரு படம் பண்ணாங்க. அது ஒரு பெரிய டப்பா. அதுக்கு பிறகு சரி அவர் பொண்ணுக்கே கால் ஷீட் கொடுத்தாரு, லால் சலாம், அது மிக மிக பெரிய டப்பா. இப்போ 4வது படம் vettaiyan. என்னங்க தொடர்ந்து டப்பா டப்பாங்கிறீங்க, vettaiyan ஓடுமா ஓடாதா, என்னமோ கதை, என்ன கதை சொல்லிருக்காரு பார்த்தீங்கன்னா சிபிஐ ஆஃபீஸரா போலீஸ் ஆஃபீஸரா என்ன தெரியல, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கதை, போலீஸ் ஸ்டோரி தான் தர்பார் மாதிரி. இவர் வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட், அது ஒரு புதுசாக ஒன்று எடுத்துக்கிட்டார்.
டைரக்டர் ஞானவேல்.
இவர் வந்து ஜெய் பீம் அப்படின்னு படம் டைரக்ட் பண்ணார். சூர்யா ஹீரோ ஒன்று நடித்தார். அது வக்கீல். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் நல்லா இருந்துச்சு. அதாவது என்னென்னா, ஒரு வக்கீல் இதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக அவர் போராடுறாரு, ஜெயிக்கிறாருன்னு கதை. ஆனால் அந்த வக்கீல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் ஒரு வக்கீல் மாதிரி இல்லாமல் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என்னென்ன செய்வானோ அதெல்லாம் அந்த வக்கீல் செஞ்சாருன்னு ஒரு ஆக்ஷன், ஒரு எம்ஜிஆர் படம் மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணார். அது ஜனங்களுக்கு பிடிச்சி போச்சு. அந்த படம் சூப்பர் ஹிட்டு. அதை வச்சு சரி ரஜினி சார் படம் பண்ணியிருக்காரு. இந்த vettaiyan அவர் சொல்லும் போதே டைரக்டர் சார் இது ஏன் படம் மாதிரி இருக்காது, ரஜினி சார் படம் மாதிரி இருக்காது, அப்புறம் எந்த மாதிரி படமாக இருக்கும் அது தெரியாது. ஆனால் அந்த ஸ்டில்லு கில்லு ஒரு ஆக்ஷன் இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் பண்ணார் தர்பார் மாதிரி. ஏன்னா ஒரு துப்பாக்கி வச்சு ஷூட் பண்ணுறதை பார்த்தா இந்த போலீஸ் ஆஃபீஸர் கெட்டப்பை பார்த்தாவே தர்பார் மாதிரி தான் இருக்குது. அதுவும் இந்த லைக்காவுக்கு சென்டிமெண்ட்டாக ரஜினிகாந்த் அவர்கள் ஒர்க் அவுட் ஆகலை. அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா லைக்காவுடைய டைம் பார்த்தீங்கன்னா சரியில்லை வரிசை. ஏன்னா இந்தியன் 2ஓட அவர் வந்து பேக்கப்பிங் லிஸ்ட்டில் தான் அந்த டயத்தில் தான் அவர் இருக்காருங்கிறது ஒரு உண்மை. அதனால் இந்த படம் ஓடுமா ஓடாதா என்ன ஆகும் அப்படின்னு கேள்விக்குறி. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் யார் யார் வாங்குறதுன்னு பயங்கர போட்டி சார்னு ஒரு செய்தி. பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் செந்தில் ரெடியாக நிற்கிறாரு, அவர் கேட்டிருக்காரு இவர் கேட்டிருக்காருன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க ரெட் ஜெயிண்ட்டு அவங்களும் கேட்டிருக்காங்க சார் அப்படின்னா கடைசியில் பார்த்தா யாருன்னா ரெட் ஜெயிண்ட். என்ன இது பாருங்க, இது ஒரு கதை. அதாவது ரெட் ஜெயிண்டுடைய பேக்கிங்கு தான் லைக்கா. ஏன்னா இந்தியன் 2க்கு அவர் தான் பணம் கொடுத்தாரு, ரஜினி சாருக்கு, அஜித்து எல்லாருடைய ஃபண்ட்ஸுமே வந்து இன்றைக்கி வந்து ரெட் ஜெயிண்ட் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அதுதான் உண்மை. சும்மா அப்படி ஒரு ஃபோக்கஸை கொடுத்துட்டு ரெட் ஜெயிண்ட் வாங்கிட்டாங்க சார், அவங்க தான் சார் ரிலீஸு. இப்போ தமிழ்நாடு தியேட்டரே எல்லாமே அவங்ககிட்ட தான் இருக்குது, எல்லா டிஸ்ட்ரிபியூஷன் சினிமாவே அவங்ககிட்ட தான் இருக்குது. அதனால் இந்த படமெல்லாம் விடுவாங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் படம் அவர் தான், யார் படமாக இருந்தாலும் அவங்க தான் ரிலீஸு, அவங்க தான் தியேட்டர். vettaiyan பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆனால் நிச்சயமாக 100க்கு 100% இந்த படம் வந்து வெற்றி அடையுமாங்கிறது சந்தேகம்தான். ஆனால் ஒரு விஷயம், இந்த 4 நாள் 5 நாள் கலெக்ஷனில் ரஜினிகாந்துடைய மாஸ் இருக்குது, அனிருத் மியூசிக் இருக்குது, அமிதாப் பச்சன் இருக்கார். அதனால் இந்த படம் வந்து ஒரு ஓப்பனிங் கலெக்ஷனில் அவங்க தேத்துவாங்கங்கிறது ஒரு உண்மை. ஏன்னா அந்த கோர்ட்டு படம் பார்த்தீங்கன்னாவே அந்த படம் 4 நாள் கலெக்ஷன் தான். அது இப்போ 5 நாள் படமே போகலைன்னு எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க, எல்லாருமே சொல்லிட்டாங்க. அந்த 4 நாள் கலெக்ஷனில் 400 கோடி ரூபா வந்துருச்சுங்க அண்ணா. ஏங்க உங்கள் பட்ஜெட்டே 400 கோடி ரூபா, நீங்கள் என்னங்க 400 கோடி ரூபா என்னாச்சு? டேக்ஸ் ஆச்சு, தேட்டரு எல்லாம் போக, சரி ஏதோ போச்சுங்க, ஏதோ வந்துச்சுங்க, ஏதோ அர்ச்சனாலாம் இப்போ பேசுகிறதே கிடையாது, ஏதோ ஒரு 300 கோடி ரூபா வந்துச்சு, சரி வந்த வரைக்கும் லாபம்ன்ட்டு ஓட்டிக்கிட்டாங்க. அதனால் வந்து ஏன்னா அது இத்தனைக்கும் வந்து விஜய் இதோ இதுக்கு அடுத்து கட்சி ஆரம்பிச்சிட்டார், அடுத்து சிஎம் ஆக போகிறார், அடுத்த படம் அதுதான் கடைசி படம், இவ்வளோ ஃபோக்கஸ் கொடுத்து அந்த படம் கலெக்ஷன் ஆகலை. கேட்டால் வெங்கட் பிரபு கேட்டால் ஐயே இல்லைங்க இந்த படம் வந்து பெரிய ஓப்பனிங், விஜயகாந்த் இருக்கார், அவர் இருக்கார், இவர் இருக்கார், என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. இருந்தாலும் ஜனங்களை வந்து தமிழ் ஜனங்களை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக ஏமாற்ற முடியாது. அதனால் இந்த படம் 10ஆம் தேதி என்ன ரிசல்ட்டுங்கிறத பார்ப்போம். பார்த்தாலும் இதுதான் ரிசல்ட்டுங்கிறது தான் ஒரு உண்மை. நன்றி, வணக்கம்.